ஒரு ஜாதகர்கிட்ட கொண்டு போய் ஜாதகத்தை கொடுக்கும்போது ரேஷன் கார்டு பார்த்த மாதிரி சொல்லுவாரு, உங்க வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே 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 ஓகே.
அதுவே ஒரு ஜோதிடர் ஓப்பனா என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பு எழுதி வச்சிருவாங்க, சூரியன் சந்திரன் போட்டு.
இல்லை, நானும் தான் போடுறேன். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா துருவ கணிதம்னு சர்ச் பண்ணுங்க.
ம்.
கூகுளில் துருவ கணிதம்னு சர்ச் பண்ணீங்கன்னா நான் எழுதின புக்கு தான் வந்து கூகுளில் வரும்.
ம். ம்.
வேறு யாருமே புக்கு எழுதல அதுக்கு.
ம். ம். ம்.
நான் மட்டும்தான் துருவ கணிதத்தை வெளிப்படையாக சொன்னது. சரிங்களா? எங்களுடைய குடும்பத்துலேயும் 4 தலைமுறை ஜோசியம் பார்க்குறாங்க. துருவ கணிதம்ங்கிறது இப்போ நான் வந்து ஒரு ஜோசியம் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஒருவேளை எங்கள் அப்பாவோ எங்கள் தாத்தாவோ எனக்கு ஜோசியம் சொல்லி கொடுக்குறாருன்னா நான் எப்போ தொழிலாக உட்காரனோ அப்போ தான் எனக்கு துருவ கணிதத்தை சொல்லி தருவாங்க. அது வரைக்கும் துருவ கணிதம் சொல்லி தர மாட்டாங்க.
ம்.
இப்போ துருவ கணிதம்னா என்னன்னா, உங்கள்கிட்ட வரும்பொழுதே கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறீங்க, குழந்தைக்கு எத்தனை அண்ணன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட கேட்டுட்டு கட்டங்களில் எழுதிட்டு நவாம்சம் பக்கத்தில் கோடு வேர்ட்ஸாக எழுதிடுவாங்க, குறியீடுகளாக எழுதிடுவாங்க.
ம். ம். எழுதிரு. ஆ. ம். ம். ம்.
அந்த குறியீடுகள் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நீங்கள் வேற ஒன்றும் ஆட்டோமொபைல் ஸ்பேர்ஸ் போனீங்கன்னா சரி, எங்கே போனாலும் YZBCன்னு எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு மட்டுமே அந்த கோடு வேர்டு, அந்த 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 நம்பர் எத்தனை ரூபான்னு அவங்களுக்கு தெரியும்.
கோட் வேர்ட் தெரியும். ம். ம்.
அது மாதிரி ஜோசியர்களுக்குள்ள ஒரு கோடு வேர்டு இருக்குது. இது வந்து மதுரை பக்கம் வந்து இது பேர் பானிஸ்புடம்னு சொல்கிறாங்க.